சாலமோன் ராஜா இருந்தான். யாரு சாலமோன்? யாரு? தாவீதின் மகன். கரெக்ட், அப்படிதானே? அப்போ தாவீதின் மகன், அதாவது உலகம் கண்ட நல்ல பயங்கரமான சூப்பர் ராஜா யார் தான்? சாலமோன் தான். அழகு உள்ளவனும் இவன் தான், அறிவு உள்ளவனும் இவன் தான். நாற்பதாவது பிறந்த நாள் கொண்டாடிக்கிட்டு இருந்தான். கொண்டாடி இருக்கும்போது ஆண்டவர் வந்து சொன்னாரு, ஏ உனக்கு என்னப்பா வேணும்? அதாவது ஒரு விஷயம் சொல்றேன், ஜெபிச்சு தன்னுடைய அறைக்குள்ளேயே ஆண்டவரை இறக்குன ஒருத்தன் உண்டுன்னா அவன் சாலமோன் தான். ஆமா, சாலமோன். இன்னைக்கு நீங்க ஜெபிச்சு ஆண்டவரை உள்ள இறக்க முடியுமா? முடியுமா முடியாதா? முடியும். அல்லேலூயா. அப்படின்னு நினைக்கப்படாது, முடியும். ஆமென். இன்னைக்கு ஆண்டவருக்கு வந்திருக்காரா இல்லையா? வந்திருக்காருன்னு சொல்லவங்க மட்டும் கைகளை தட்டுங்க பார்க்கலாம், நல்லா இல்லாதவங்க தட்டாண்டா. அல்லேலூயா. அப்ப சாலமோன் என்ன செய்தான்? ஜெபம் பண்ணி ஆளை இங்க கொண்டு வந்துட்டான். கொண்டு வந்தோடனே ஆண்டவர் கேட்டார், ஏய் உனக்கு என்னப்பா வேணும்? நம்ம என்ன செய்திருப்போம்? எனக்கு ஒரு இன்னோவா காரு வேணாம் ஆண்டவரே. ஆமா ஆமா, அப்படிதானே? எனக்கு இந்த ராமநாச்சம்புதூருக்கோ அமராஜ் விலைக்கு வரணும்னா இந்த கார் வேணும் போதும், அது ஒரு இன்னோவா கார் வேணும், இல்லைன்னா ஒரு ஆடி கார் வேணும். ஆடி கார் கட்ட வேணாம், இப்போ ஒருத்தனா ஜெயிலுக்கு போயிட்டு இருக்கான், அப்படிதானே? அப்போ எனக்கு ஆடி கார் வேணாம் ஆண்டவரே, எனக்கு எனக்கு ஒய்விட்டா சொன்னா சொல்ல உடனே தானே, எனக்கு ரெண்டு பட்டு சாரி வேணாம் ஆண்டவரே. ஆமாம், அதுக்கு பிறகுதான் மீதி. அல்லேலூயா. அப்போ இதெல்லாம் கேட்போம். ஆமாம், அப்போ ஆண்ட சாலமோன் அப்படி கேட்கல. சாலமோன் நினச்சிருந்தா கேட்டுருக்கலாம், பக்கத்து நாடு, அதுக்கு அடுத்த நாடு, அதுக்கு அடுத்த நாடு, எல்லா ராஜாக்களும் எனக்கு கீழே நீர் கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டிருக்கலாம். அவன் ஒற்றை வார்த்தை தான் கேட்டான், ஆண்டவரே இந்த எல்லா ஜனங்களையும் ஞானமோடு ஆளக்கூடிய ஒரு ஞானம் எனக்கு வேணும். ஞானத்தை கேட்ட ஆள் தான் யாரு? சாலமோன். அப்ப அவன் எப்பேற்பட்ட ஆளா இருந்திருப்பாங்கிறத நீங்க என்ன செய்யணும்? வேணும். அப்ப என்ன ஒரு வித்த செய்யணும். இவன் வந்து பயங்கர அறிவாளி, நம்மள மாதிரி ஒன்றும் அறிவாளி ஒன்றும் கிடையாது. எப்படிப்பட்ட அறிவாளி அப்படின்னா, தன்னை சுற்றி நாற்பது வருஷம் ஆட்சி செய்தான். நாற்பது வருஷம்னா சவுல் நாற்பது வருஷம் ஆட்சி செய்தான், தாவீது நாற்பது வருஷம் ஆட்சி செய்தான், அதுக்கப்புறம் சாலமோன் தான் நாற்பது வருஷம் இஸ்ரேல் தேசத்தை ஆட்சி செய்கிறான். ஆனா இவனை மூணு ஆட்சி செய்தாலும் மற்றவன் ரெண்டு பேரும் அடியும் சண்டையுமா தான் இருந்தது. என்னோட சவுல் எப்பவுமே சண்டை, தாவீது வந்த பிறகு சண்டை பிரச்சனைக்கு குறவில்லை. ஆனா இந்த சாலமோன் வந்த பிறகு ஒரு யுத்தம் கூட நடக்கல. ஏன் நடக்கல? அவ்வளவு விவரமா செயல்பட்டான். எப்படி செயல்பட்டான்னா அது கேட்டா உங்களுக்கு அப்படியெல்லாம் நம்ம செயல்பட்டானா எனக்கு ஒய்ஃப் என்ன அடிச்சு கல்யாணத்தை அடிச்சு போடுவான். லேலூயா. ஆமா, நான் அது மாதிரி செயல்படட்டான்னு கேட்டா எனக்கு ஒய்ஃபு என்ன செய்யறான் என்ன? ஆமா, அந்த மாதிரி தான் அவன் செயல்பட்டான். என்ன செய்தான் அப்படின்னா, பக்கத்து நாட்டுக்காரன் ஒருத்தரும் இங்க போருக்கு வந்துடப்படான்னு எல்லா நாட்டுக்கு ராஜாக்களுக்கும் பிள்ளைகளையும் கல்யாணம் பண்ணான். எத்தனை? முந்நூறு பொண்ணு. எப்படி இப்போ நான் நமக்குள்ள சண்டை வரண்டான்னு ஒரு பக்கத்தில் உள்ள எல்லாத்தையும் ஒரு முந்நூறு எண்ணத்தை கல்யாணம் பண்றேன்னா எனக்கு ஒய்ஃப் என்ன செய்யும்? சந்தோஷமா இருக்குமா? என்ன நடந்தது? சாலமோன் என்ன செய்தான்? முந்நூறு பெண்கள், முந்நூறு நாட்டு ராஜாக்களின் மகள்கள் சகோதரிகளை என்ன செய்தான்? கல்யாணம் பண்ணான். அப்ப கல்யாணம் பண்ணுனா எவனாவது சொந்த பிள்ளை இருக்க இடத்துக்கு போருக்கு வருவானா? சண்டைக்கு வருவானா? அதனால என்ன செய்யல, நாற்பது வருஷமும் ஒரு போரும் நடக்கல. அவன் அதுலயும் பெரிய வில்லனா இருந்தான். என்ன செய்தான்னா முந்நூறு பெண்களை கட்டுறது மட்டும் இல்லை, அதுகளுக்கு வேலைக்காரி ஒரு எழுநூறு இருந்தது, அதையும் சேர்த்து கல்யாணம் பண்ணான். அப்ப எத்தனை? ஆமாம், மறுமனையாட்டிகள் யார்? அவளுக்கு வேலைக்காரியா. அப்போ என்னாச்சு? மொத்தம் எத்தனை கட்டினா? ஆயிரம். அல்லேலூயா. ஆயிரத்தை கட்டினா இன்னைக்கு நீங்க எப்படி சம்மதிப்பீங்களா? உங்க வீட்டுக்காரர் ஒரு பத்து கட்டினா என்னது சம்மதிக்கலாமா? வேண்டாம். அல்லேலூயா. அப்ப என்னதுன்னா, இவன் அப்படிப்பட்ட விவரம் யாருக்கு இருந்தது? சாலமோனுக்கு இருந்தது. ஆமென். அப்ப பாருங்க, முந்நூறு ஒரு எழுநூறு, அப்ப மொத்தம் எத்தனாச்சு? ஆனா ஜாலியா சண்டை இல்லாம போர் இல்லாம ஆட்சியை திறம்பட என்ன செய்தான்? முடித்தான். முடித்தது மட்டுமல்ல, ஆலயத்தையும் கட்டிவிட்டான். யாருக்கு? யாருக்கு கட்டினான்? தேவனுக்கு கட்டினான். அப்படிதானே? தேவனுக்கு என்ன செய்தான்? ஆலயத்தை ஆண்டவர் தான் அவனுக்கு கொடுத்தார். நீ தான் கட்டணும். தகப்பனுக்கு கூட என்ன செய்யல, அப்பனுக்கு கூட கொடுக்காததை யாருக்கு கொடுத்தாரு? இவங்கிட்ட நீ கொடுத்தார் அப்படின்னு. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஆலயம் கட்டினவன் எல்லாம் பரலோகத்துக்கு போகலாம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு சாலமோன் இயேசுக்கு வலது பக்கத்துல யார் தான் இருக்கணும்? சாலமோன் தான் இருக்கணும். ஆலயம் கட்டினவன் எல்லாம் பரலோகத்துக்கு போக முடியும்னு சொன்னா, இன்னைக்கு ஆண்டவருக்கு வலது பக்கத்துல யார் தான் இருக்கணும்? சாலமோன் தான் இருக்கணும். சாலமோன் உயிரே போனாலும் என்ன செய்ய முடியாது? பரலோகத்துக்கு போக முடியாதுங்கிறத நாங்க சொல்றோம். நீ எத்தனை பெண்ணையும் கட்டிட்டு போ, நீ எத்தனை ஆலயத்தையும் கட்டிட்டு போ, ஆனா என்ன செய்ய முடியாது? நீ பரலோகத்துக்கு போக முடியாது. உன் வாழ்க்கை சரியில்லைன்னா நீ நரகம் தான், நீ எரி நரகத்துக்கு தான் போவான். சாலமோன் எங்க போவான்? ஒரு நாளும் பரலோகத்துக்கு போயிட மாட்டான். ஆமா, எப்படி ஆயிரம் பெண்ணை கட்டினா போவானா? ஆமா, ஆலயத்தை நான் கட்டினேன் ஆண்டவரே அப்படின்னு சொன்னா போக முடியுமா? போக முடியாது. இல்லையா? அதனால தான் அந்த வேத ரகசியங்களை ஏன் சொல்றேன்னா, ஆண்டவருக்கு வழிபடி நம்ம என்ன செய்யணும்? வாழணும். நான் நாற்பது வருஷமா யுத்தம் பண்ணல, ஜனங்களை நல்லா தான் வச்சிருந்தேன். ஆனால் என்ன செய்ய முடியல? பரலோக ராஜ்யத்துக்குள்ள சாலமோனால போக முடியாது. ஆமென். அப்ப பாருங்க, சாலமோன் வந்து துள்ளாத துள்ளு ஒண்ணும் கிடையாது. அவன் எப்படிப்பட்ட, இப்ப துள்ளு நிறைய பேர் என்னன்னா, சர்ச்சைக்குள்ள வந்து இப்ப துள்ளிட்டா போதும், என்ன செய்திடலாம்? உடனே நாலு பில்லர் கட்டுக்கு பணம் கொடுத்தா போதும், இல்லைன்னா தசமபாகத்தை கொடுத்தா போதும், இல்லைன்னா ஆலயத்துக்குள்ள வந்து இங்க அடிக்க கரணம் அந்த பக்கம் அப்படிதானே பார்த்துருக்கீங்களா? சில சர்ச்சைகள் எல்லாம் அப்படி அடிச்சு விட்டாங்கன்னா போதும், இப்படி கையை வீசினா போதும், அப்படி கரணம் அடிச்சு அங்க போய் விழக்கூடிய துள்ளுகிற ஜனங்கள். ஏன்னா எங்கள்கிட்ட தான் அபிஷேகம் இருக்குங்கிறது வெளியே கிடையாது. நீ என்ன இது காட்டினாலும் சரி, எவ்வளவு படம் காட்டினாலும் பிலிம் எல்லாம் ஒன்றும் அங்கே பரலோகத்துல ஓடாது. ஓடுறது எங்க தான்? இங்க ஓடும். நீ என்ன படம் காட்டினாலும் இங்க ஓடும். ஆனா இதே படம் அங்க பரலோகத்துல நீ ஓட்ட முடியாதுங்கிற நாங்க. இல்லையா? இங்க நூறு நாள் இருநூறு நாள் ஓட்டலாம், ஆனா அங்க ஓட்ட முடியாது. இப்ப பாருங்க, இவன் இவன் காட்டாத துள் இல்லை, இவன் ஆடாத ஆட்டம் இல்லை. இவன் என்ன செய்தான் அப்படின்னா, சாலமோன் வந்து ஆலயத்தை கட்டினான். ஆலயம் கட்டுறான் எந்த இடத்துல கட்டுறான்? எந்த இடத்துல கட்டுறான்? அமராவதி இல்லையா? பிறகு ராமநாதபுரத்துல இல்ல, ரெண்டு இடத்துலயுமே இல்ல. எங்க கட்டுறான்? எங்க கட்டுறான் அப்படின்னா, பூமிக்கு மேலையா? கோயில்ல. மோரியா மலை. மோரியா மலை என்ன மலை அது? முதல்ல பலி கொடுக்க போய் யார் பலி கொடுக்க போனாங்க? ஈசாக்கே பலி கொடுக்க போய் அங்க பலி கொடுக்கண்டான்னுட்டு வந்த இடம். அதுல எந்த பலியும் கொடுக்கண்டான்னு வந்த இடம். சாலமோன் எத்தனை பேரை பலி கொடுத்தா தெரியுமா? ஆலயத்தை கட்டிக்கிட்டு. வாசிக்க பார்க்கலாம், ஒன்று ராஜாக்கள் எட்டு அறுபத்தி மூணு.
சாலொமோன் கர்த்தருக்கு சமாதான பலிகளாக இருபத்தி ஆயிரம் இருபத்தி ஆயிரம் பேர் மாடுகளையும் லட்ச
ம் ம் இருபதனாயிரம் மாடுகள், இருபத்தி ஆ ஆமா இருபதாயிரம் அது.
இருபத்தாயிரம் மாடு லட்சத்தி இருபதாயிரம் பேர் ஆடுகளையும் ஆடுகளையும்
ஆ சரி, ஆ அடுத்து ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் இருபதனாயிரம் மாட்டையும் ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் ஆட்டையும் யார் கொடுத்தா?
பலியிட்டார். சாலமோன்.
சாலமோன் கொடுத்தான். ஆண்டவருக்கு அவன் நல்லது செய்தானா கெட்டது செய்தானா? எவ்வளவு நல்ல காரியம் பாருங்க, எப்படி கொண்டு கொடுத்துருக்கான் பாருங்க. அது மட்டும் இல்ல, ஆலயத்தை திறப்புகளை அவன் எப்படி கொண்டாடினா அப்படின்னு சொன்னா உலகத்தில் உள்ள எல்லா நாட்டு மக்களும் எங்க பண்ணியிருந்தாங்க? அந்த இதுல இருந்தாங்க. படை வீரர்கள், அந்த அவனுக்கு ஆட்சியில் இருந்தவங்க, கூடார உள்ள ஃப்ரெண்ட்ஸ். முந்நூறு பொண்ணு கட்டியிருக்கான். முந்நூறு பொண்ணு கட்டினானா முந்நூறு ராஜாக்களுக்கு இதுல உள்ள எல்லா ஜனங்களும் எங்க உண்டு? உண்டுங்க. ஆமா, எல்லாம் அந்த எழுநூறு வைப்பாட்டிகள் இருந்தாங்க. எழுநூறு வைப்பாட்டிகளுக்கு அண்ணன் தம்பி இருப்பாங்களா? அவங்க பிள்ளைகள் இருப்பாங்களா? எல்லாம் எங்க உண்டு? அதனால தான் இவனுக்கு இவ்வளவு வந்து இருபதனாயிரம் ஆடும் ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் ஆட்டையும் இவனுக்கு வெட்ட வேண்டியது வந்தது. பண்ணா இருபதனாயிரம் மாடும் ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் ஆடுகளை இவன் வெட்டுறான். அப்ப இதெல்லாம் நடந்து இவன் வெட்டுனான் அப்படின்னு சொன்னாலும் அது மட்டும் இல்ல, பதினாலு நாளுக்கு பண்டிகை கொண்டாடணும். எத்தனை நாள்? ஆமா, நாம கொண்டாடுவோம். சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ கொடியாத்தி பத்து நாள் வரை கொண்டாடுவாங்க. ஆனா பத்து பதினான்கு நாள், ஏழு நாள் ச-, கர்த்தருடைய சந்ததியில் ஏழு நாள் வெளியே போய் பதினாலு நாட்கள் என்ன செய்தான் இவன்? திருவிழாவாகட்டு கொண்டாடின அந்த கோயில் திறந்த ஒரு சம்பவத்தை. ஆனாலும் இவ்வளவு நடந்த பிறகும் சார் என்ன செய்ய முடியாது பரலோகத்துக்கு. அப்ப அதனாலதான் என்ன சொல்றேன்னா, பரலோகத்துக்கு போகணும் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் இருந்துன்னா என்ன செய்யணும்? கர்த்தருடைய வழியில வந்துதான் ஆகணும். ஆசீர்வாத பிரசங்கத்தை அள்ளி தெளிக்கிறதுனால பரலோகத்துக்கு யாரையுமே என்ன செய்ய முடியாது, கூட்டிட்டு போகவே முடியாது. இப்பவுமே நம்ம சொல்லலாம், அப்படி ஆசீர்வதிப்பா இப்படி ஆசீர்வதிப்பா, சந்தோஷமா கையை தட்டிட்டு ஒரு துள்ளு துள்ளுவீங்க. இப்போ என்ன இருக்கிறத பார்த்தா அப்படி இருக்கிறத பார்த்தா என்னது நல்ல பிரசங்கங்கள் என்ன செய்ய முடியாது, பேச முடியாது. அல்லேலூயா. அதனால என்னன்னா கண்டிப்பா அதாவது ஆசீர்வாதங்களை ஆண்டவருக்கு கொடுக்க தெரியும். அதே நேரத்துல கஷ்டம் உண்டுன்னு தான் ஆண்டவர் சொன்னார். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, ஆபிரகாமுக்கு கண்ணு கட்டுன தூரத்தை வரை என்ன செய்தார்? பட்டா போட்டு பதிச்சு. ஆமா, ஏதோ மன வளர்ச்சியில ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிச்சாரா இல்லை வேற எங்க பதிச்சாருன்னு தெரியாது. ஒருவேளை உங்க ஊர் பக்கத்துல ஏதாவது ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிச்சாரா, ஆனா பட்டா போட்டு பதிச்சு என்ன செய்தார்? கண்ணு கட்டுன தூரம் வரை ஆபிரகாம்கிட்ட கொடுத்துட்டாரு. ஈசாக்கு விதை விதைச்ச இடமெல்லாம் அறுவடைக்கு கொடுத்துட்டாரு. யாக்கோபுக்கு பன்னெண்டு மக்களையும் பயங்கரமா போஷித்தார். பன்னெண்டு பிரபுக்கள் அவங்க அப்படி போஷித்தார். எல்லாம் செய்தார் ஆண்டவர். ஆனா அதே ஆண்டவர் புதிய ஏற்பாட்டில் வரும்போது பேதுருவை தலைகளா சிலுவையில் அறைந்தாங்க. பவுலுக்கு கழுத்தை அறுத்து மாத்தினாங்க. ஸ்தேவான கல்லெறிஞ்சு கொன்னாங்க. அல்லேலூயா. இந்தியா வந்த தோமாவை என்ன செய்தாங்க? இந்தியாவுக்கு வந்த தோமா இயேசு கிறிஸ்துவுக்கு கூட இருந்த விழாவில் விரல விட்ட சீசன் எங்க எங்க வச்சு கொன்னாங்க? நம்ம தமிழ்நாட்டில். நம்ம தமிழ்நாட்டில். அல்லேலூயா. இருநூற்றி ஒரு நாடு இந்த உலகத்துல இருக்கு. ஆனாலும் இயேசு கிறிஸ்துவுடைய ஒரு சீசன் இறந்த இடம் எங்க? தமிழ்நாடு. அப்ப ரொம்ப கொடுத்து வச்ச இடம் அப்படிதானே அது? அல்லேலூயா. எங்க வச்சு கொன்னாங்க? சென்னையில வச்சு, சென்ட் தாமஸ் மவுண்ட்ல வச்சு ஒரு பூஜாரியால ஈட்டி எடுத்து கொத்தப்பட்டு. அப்ப கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் உண்டு. ஆண்டவர் அதான் சொன்னாரு. யோவான் பதினாறு முப்பத்தி மூணு வாசிங்க. யோவான் பதினாறு முப்பத்தி மூன்று.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன்.
ஆ ஆ ஆ
உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்.
ஆ நான் உலகத்தை என்ன செய்தேனா?
ஜெயித்தேன்.
அவர் ஜெயித்தவர். அப்ப அவர் வந்து என்னது? உலகத்தை ஜெயித்தவர். ஆனால் கஷ்டங்கள் நிச்சயமாக நமக்கு பெந்தேகோஸ்துக்காரங்களுக்கு வரும்.
உண்டு.
ஆனா உலகத்தை ஜெயித்தவர் நம்மளும் என்ன செய்வார்? ஒரு நாளும் தோக்க பண்ண மாட்டார்.
ஜெயிக்க வைப்பார்.
அதுதான் அதுல உள்ள உண்மை. ஆனா தோக்க வைக்க பண்ண மாட்டார்னு சும்மா இருந்துட்டு சாலமோனை மாதிரி நடந்தாகி தோக்க வைப்பாரா?
ஆண்டவர்
தோக்க வைப்பார். ஏன் ஏவாள் ஏவாள் நடந்ததுக்கு தோக்க வச்சாரா? தோக்க வைப்பார். ஆனால் நாம எப்படி நடக்கணும்? தாவீது மனம் மாறுற மாதிரி மனம் மாறினா என்ன செய்யும்? அதாவது பிசாசு மனம் மாறி இருந்தா கூட பிசாசு என்ன திருப்பார் ஆண்டவர்? ஆசீர்வதிப்பார். அவன் எப்படிப்பட்டவன்? அழகுள்ளவன். சாலமோனை விடவும் அழகுள்ளவன் வேதாகமத்தில் போட்டிருக்குது. யார? பிசாசை போட்டிருக்கு. பிசாசு பூரண அழகுள்ளவன், விடிவெள்ளி மாதிரி சூரியனை மாதிரி வெளிச்சம் உள்ளவன். ஆமா, நம்ம மற்றதுல பார்த்துருக்க மாதிரி இப்படி ஈட்டி எடுத்துட்டு பல்ல இப்படி வெளியே வச்சுட்டு அப்படி ஈட்டி எடுத்து குத்தி, அது இல்லை பிசாசு. பிசாசு அப்படி இருக்க மாட்டான். பிசாசுக்கு அதுல வேதாகமத்தில் போட்டிருக்கு. எப்படி போட்டிருக்கு? ஆறு செட்டைகள் இருந்தது. ஆறு செட்டைகள் இருந்தது. அவ்வளவு பூரண அழகுள்ளவனாக இருந்தான். அவன் வெட்டப்பட்டு கீழே விழுறது வரைக்கும் அவ்வளவு அழகுள்ளவன் தான் பிசாசு, சாத்தான் என்று சொல்லப்படுகிறவன். ஆனாலும் இவனுக்கு என்ன தெரியுது? இவன் தோத்தவன். எப்படி? கள்ளத்தனம் தோத்தான். அதனால தான் இவன் வெட்டப்பட்டு விழுந்தான். அப்ப தோத்தவன் என்ன செய்வான்? எப்ப பார்த்தாலும் அண்டர் கிரவுண்ட் வேலை செய்வானா, செய்ய மாட்டானா? இப்போ நான் ஜெயிச்சிட்டு இருக்கேன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம மற்றவங்களுக்கு அண்டர் கிரவுண்ட் வேலை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் நான் ஜெயிச்சிட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒரு ஆள் தோத்துக்கிட்டே இருந்தார், அவர் என்ன செய்வார்? எப்பவுமே உடனே ஏதாவது ஒரு வேலை செய்து இவனை என்ன செய்யணும்? அப்போ மனிதனை முன்னேற விடாமல் சாத்தான் தடுக்கிறது. இவன் தோத்த பையன் என்ன செய்தான்? வசமா முதல்ல தோட்டத்துக்குள்ள நுழைஞ்சான். அப்போ தோட்டத்துக்குள்ள இருந்த காவலாளி சரியில்லாததுனால தான் என்ன செய்தது? உள்ள வந்து ஆண்டியை ஏமாத்தினது. அப்படிதானே? ஆண்டியை ஏமாத்தினாங்க. இப்போ ஆண்டி வந்து என்ன செய்தாங்க? பழத்தை பறிச்சு தான் மட்டும் வந்துட்டு இருந்தா ஒரு பிரச்சனை இல்லை. புருஷனும் கொண்டு அவன் என் ஒய்ஃப்னா தராது. என் ஒய்ஃப்னா ஒரு பழம் இருந்ததுன்னா என்ன செய்யாது? புருஷன் கொண்டு கொடுப்பான்னு தராது. அது ஒத்த சப்பிரம். ஆனால் இவன் என்ன செய்தா? அவர் பாசம் உள்ளவன் கொண்டு கொடுத்து அவனையும் என்ன செய்துட்டா? நாசம் பண்ணிட்டான். இப்போ என்ன நடந்தது? இப்படிப்பட்ட அதாவது பிசாசுனால நாசப்படுத்தப்படுகிற சக்தி தான் அந்த இந்த பிசாசுனால தான் அந்த ஏவாள் என்ன செய்தா? தோற்றவனால. நாம இன்னைக்கு ஆண்டவர் வந்து அந்த தோற்றவனுடைய நுகம் நம்ம மேல இருக்கிறத ஆண்டவர் என்ன செய்யல, கொஞ்சம் கூட விரும்பல. எப்படியாவது நம்மள அது மாதிரி பெரிய கோபுரத்தை நான் கட்டிட்டேன்னு சொன்னா நான் வந்து ஆண்டவருக்கு முன்னால பக்கத்துல போயிடலாம். நிம்ரோத் ராஜா என்ன செய்தான்? கோபுரத்தை கட்டினான். ஆண்டவர் உடனே அந்த இடத்துல நின்னுட்டு வந்த உடனே பிரைஸ் சொல்லல. ஆண்டவர் என்ன செய்தார்? அடிச்சு எல்லாரையும் ஒதுக்கிக்கிட்டு பாசைகளை தாறுமாறாக்கினார்னு போட்டிருக்கு. பாசைகளை தாறுமாறாக்கினார். நீ எவ்வளவு பெரிய கோபுரத்தை கட்டணும்னாலும் சரி, உன்னை தாறுமாறு ஆக்குகிற ஒரு கர்த்தர் உண்டுங்கிறத நீ என்ன செய்யணும்? ஞாபகத்துல. அப்படி பாசைகளை தாறுமாறு ஆக்குறது அப்படின்னு சொன்னா எப்படி? இன்னைக்கு பாசைகளை தாறுமாறு ஆக்குனா என்ன ஆகும்? இப்போ எங்க வீட்டில் நாங்க இருக்கோம். வீட்டில் நான் வந்து ஹிந்திலையும் என் ஒய்ஃப் வந்து உருதுலையும் என் பிள்ளைகள் ரெண்டும் ஹிந்திலையும் பேசிட்டு இருந்தா எப்படி இருக்கும்?
என்ன எப்படி இருக்கும்? அடி வருமா வராதா? இல்லை, இவன் பேசுனது ஒண்ணுமே சும்மாவே புரிய மாட்டேங்குது, அப்படிதானே? நம்ம பேசுறது சும்மாவே புரியாது. அப்ப அதுக்கிடையில இப்படி இவன் பாஷைகளை தாறுமாறி ஆண்டவர் விட்டாருன்னா என்ன செய்யும்? ஒண்ணுமே புரியாது. அங்கேயும் அப்படிதான் உலக ஜனங்களுக்கெல்லாம் பாஷைகளை தாறுமாறாக்கினார். அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறது என்ன செய்யல, அப்ப புரியாம தாறுமாறு ஆனாங்க. ஆனா அந்த ப-, தாறுமாறு பாஷைகள் எங்க வந்து ஒன்னிச்சு சேர்ந்தது அப்படின்னு சொன்னா, தேவன் ஒற்றை வார்த்தை சொன்னார், நான் போயிட்டு உங்களுக்கு பரிசுத்தாவியானவரை அனுப்புவேன். அனுப்பினவர் ஒரிஜினலாக கூட அவர் சும்மா ஒன்றும் அனுப்பல, அந்நிய பாஷை வரங்களோடு அனுப்பினார். அந்த அந்நிய பாஷை இங்க வரும்போது இன்னைக்கு நானும் நீங்களும் என்ன செய்துட்டு இருக்கோம்? அந்நிய பாஷையில பேசிட்டு இருக்கோம். அந்த வர, அதாவது ஜீவிக்கிற தெய்வங்கிறதுக்கு இதுதான் உண்மை. இன்னைக்கு நாம சொல்லக்கூடிய, இப்போ யாருக்கிட்டே நீங்க சொல்லுங்க, எந்த தெய்வமும் ஒரு அந்நிய பாஷை வரதை வந்து அந்நிய பாஷையில பேச வைக்க முடியும் அப்படின்னு சொன்னா நாங்க இன்னைக்கு இந்த பைபிளை கீழே வைக்க தயாரா இருக்கோம். ஏன்னு சொன்னா முடியாது. ஆனா இந்த பரிசுத்த தேவனால மட்டும்தான் என்ன முடியும்? அந்நிய பாஷைகளை பே-, வரங்களை தர முடியும். இன்னைக்கு அந்நிய பாஷை பாஷை பேசுறவங்க பரலோக தூதர்களோடு பேசுறாங்கன்னு வேதாகமத்துல போட்டு அந்த பாஷையில பேச ஆரம்பிச்ச பிறகுதான் பரலோகத்துக்கே உங்களுக்கு டிக்கெட்டு கன்ஃபார்ம் ஆகும். ஆமென். இல்லாம கன்ஃபார்ம் ஆகாதுங்கிறத நாங்க வேதத்தின் மூலமா சொல்றோம். இந்த இடத்துல மார்க் வீட்டுல வச்சு ஒரு நூற்றி இருபது பேருக்கு மேல அப்படியே இறக்கி கொடுத்த அதே ஆண்டவர் தான் அதுல போட்டிருக்கு. அந்த ஆவியை கொடுத்த உடனேயே அங்க அவங்க உடனே தானே அந்த எத்தனை பேர் வந்தாங்க? பைபிள் எத்தனை பேர் போட்டிருக்கு? மூவாயிரம் பேர். மூவாயிரம் பேர் ஞானஸ்நானம் பெற்றாங்க. மூவாயிரம் பேர் எல்லாம் வந்தது அங்க. அங்க வந்தது பத்து இருபதாயிரத்துக்கு மேல உண்டு. அங்க ஏற்கனவே திருவிழாக்கு வந்தவங்க அவங்க இருபதாயிரத்துக்கு மேல உண்டு. ஆனால் யாருக்கு பேரை போட்டிருக்குன்னா மூவாயிரம் பேர் ஞான ஸ்நானம் பெற்றார்கள். அப்ப ஞான ஸ்நானம் பெற்றவர்களுக்கு பேர் தான் எங்க வரும்? லிஸ்டிலே வரும். அல்லேலூயா. வேதாகமத்திலையும் சரி, மேல இருக்க பரலோக ராஜ்யத்திலும் ஜீவ புஸ்தகத்திலும் ஞான ஸ்நானம் பெற்றவர்களுக்கு பேரை மட்டும்தான் எங்க செய்திருக்கு? குறித்து வைக்கப்படும். அதனால ஞான ஸ்நானங்கிறது என்னது? முக்கியம். அது மட்டும் இல்ல, ஞான ஸ்நானம் சாதாரண ஞான ஸ்நானம் இல்ல, மூழ்கி ஞான ஸ்நானம் முக்கியம். அப்ப அந்த மூழ்கி ஞான ஸ்நானம் இருந்தா மட்டும்தான், இதெல்லாம் இருந்தா தான். இல்லாம நான் மார்பதக்கம் வச்சிருந்தேன், ஊரிமை வச்சிருந்தேன், நிலையங்கி தரிச்சிருந்தேன், குல்லா வச்சிருந்தேன், அதனால நான் பரலோகத்துக்கு போறேன் அப்படின்ற ஆர்வம் நினைச்சான்னா ஆர்வம் அங்கேயே தோத்துட்டான். எங்க போச்சு? அவனால கானானுக்குள்ள போக முடியல. முப்பது லட்சம் ஜனங்களை நான் தான் வழி நடத்தினேன்னு மோசே நினைச்சானா அங்கேயே மோசே தோத்துட்டான். பத்து பேர் நூற்றி இருபது பேரை பாட்டு படிச்சு கொடுத்து நான் தான் பாட்டு பாடுறேன், ஆராதனை நடத்தினேன், நான் ஸ்டாப் பிரேயர் நடத்தினேன்னு மிரியாம் நினைச்சா மிரியாம் அங்கேயே தோத்துட்டான். அதாவது ஜெயிச்சு உள்ள கானானுக்குள்ள வரணும்னா ஆண்டவர் சொல்லுகிற குவாலிஃபிகேஷன் வேணும். அந்த குவாலிஃபிகேஷனோட நடந்தா மட்டும்தான் பரலோக ராஜ்யத்துல நம்ம கொண்டு ஆண்டவர் அத்திப்பார். எல்லாம் நம்புறவங்க மட்டும் நல்ல கரங்களை தட்டுங்க பார்க்கலாம். ஒரு நிமிஷம் கண்களை மூடி எழும்புங்க பார்க்கலாம். ஒரு நிமிஷம் ஆண்டவரை ஒரு ஐந்து நிமிஷம் ஆராதிச்சு அப்படியே நடத்த போகிறோம். அல்லேலூயா. என்னை மீட்டு கொண்டீரே, சம்பூரணமாக என்னை உந்தனுக்கே.